அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். அன்ன ரஜுலன், ஒரு மனுஷன், வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையா, லா யக்ஃபிருல்லாஹு லி ஃபுலானி, ஒரு குறிப்பிட்ட மனுஷனை சுட்டி காட்டி இவன் அல்லாஹ் ஒரு காலும் மன்னிக்க மாட்டான் என்று சொல்லுகிறான். அதுக்கு இறைவன் அடுத்த நிமிஷமே மறுமொழி பகருகிறான். மன் தல்லதி ஐயத்த அல்ல அறைய, எனக்கு உத்தரவிடக்கூடியதுக்கு இவன் யார்? அவனை மன்னிக்க கூடாது என்று எனக்கு உத்தரவிடக்கூடிய நபர் இவன் யார் என்று கேட்டுவிட்டு முதல் தடவையை அந்த மனுஷன் அல்லாஹ் மன்னிச்சுக்கிறானா. மன்னித்து விட்டதோடு மட்டுமல்லாமல் யார் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னானோ அவன் எப்படிப்பட்ட நல்லறங்கள் செய்தாலும் அந்த நல்லறங்களை ஃபுல்லாக ஒன்றும் இல்லாமல் அழிச்சு விடுகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸினுடைய அடிப்படையில் பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு சன நல்லவன் என்று சொல்வதற்கோ தீயவன் என்று சொல்வதற்கோ சொர்க்கவாசி என்று சொல்வதற்கோ நரகவாதி என்று சொல்வதற்கோ இவன் பாவி என்று சொல்வதற்கோ இவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது என்று சொல்வதற்கோ எந்த மனுஷனுக்கும் அதிகாரம் கிடையாது. உள்ளத்தை அறிந்தவன் இறைவன் ஒருவன் மட்டும்தான். என்றாலும் நம்ம என்ன செய்கிறோம்? பேச்சு வழக்கில் நரகவாசி என்று சொல்லுகிறோம், இவனெல்லாம் மன்னிக்கவே படாது என்றெல்லாம் சொல்லுகிறோம். இதை விட்டு நாம் தவிர்த்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.